Hello friends, welcome to Future T N P S C. இன்றைக்கி நம்ம GST பற்றிய முக்கியமான தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா GST இப்போ வந்து அதிகமாகவே வந்து இப்போ TNPSC exam எந்த எக்ஸாம் எடுத்தாலும் மேக்ஸிமம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான ஒரு இருபது பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். So first point, GST அப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு அழைப்பாங்க. இது வந்து சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிறது தான் GST அப்படிங்கிறது. ஸோ GST விதிக்கான பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தொன்பது ஏ இந்த விதிலாம் சேர்த்துருக்காங்க. இது எந்த சட்டத்தின் மூலமாக சேர்த்தாங்க அப்படின்னா GST சட்டம் நூற்றி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த GST விதியை வந்து சேர்த்தாங்க. இதுக்கான சட்டத்திருத்த மசோதா அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டாவது மசோதாவை வந்து பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த GST வந்து சட்டத்திருத்த மசோதா நூற்றி இருபத்தி ரெண்டாவது சட்டத்திருத்த மசோதாவாக மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழில் பாராளுமன்றத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா GST எப்போ அமலுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் GST ஆனது அமலுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இந்த GST மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் மாநிலம் அப்படி பார்க்கும்போது அஸ்ஸாம் மாநிலம் தான் ஃபஸ்ட்டு ஏற்றுக்குவாங்க. அதுக்கான செகண்ட் மாநிலமாக பார்த்தீங்க அப்படின்னா பீகார் மாநிலமும் GST ஏற்றுக்குவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது கடைசி மாநிலமாக தான் GST ஏற்றுக்குவாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு வந்து எந்த முறை அப்படின்னா மொத்தம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் GST வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. GST காரணமாக நீக்கப்பட்ட சரத்து எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிகல் இரநூத்தி அறுபத்தெட்டு ஏ இதுதான் நீக்கியிருந்திருப்பாங்க. இதுக்காக சட்டத்திருத்தம் வந்து எந்தெந்த அட்டவணையில் செஞ்சாங்க அப்படின்னா ஆறு மற்றும் ஏழாவது அட்டவணையில் சட்டத்திருத்தம் வந்து செய்த செய்ய செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி GST வந்து எந்த சட்டத்திருத்தம் அப்படின்னா நூற்றி ஒரு சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு பார்த்தோம். அதன்படி இந்த நூற்றி ஓரா சட்டத்திருத்தத்தின்படி எந்தெந்த விதிகள்லாம் இதுபடி சேர்த்தாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தாறு ஏ, இரநூத்தி அறுபத்தொன்பது ஏ, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. இந்த இரநூத்தி எழுபத்தொன்பது ஏ அப்படிங்கிறது தான் நம்ம ஜிஎஸ்டிக்கான விதியாக இருக்கும். ஸோ அடுத்து இந்த ஜிஎஸ்டியோட வரலாறுன்னு பார்க்கும்போது GST முதன் முதல்ல அறிமுகப்படுத்த அறிமுகம் எங்கே படுத்தினாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டில் தான். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் முத முதல்ல வந்து GST வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த GST வரி விகிதங்கள்லாம் எவ்வளோலாம் இருக்குது அப்படி பார்த்தோம்னா ஜீரோ பர்சன்டேஜ், அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு பர்சன்டேஜ். இது வந்து இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற முறைகள் இருக்குது. ஸோ இந்த GST விதி பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் இரநூத்தி எழுபத்தொன்பது ஏ அப்படிங்கிறது GST கவுன்சில் உருவாக்குவதை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த GST சட்டம் பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அறுபது நாட்களுக்குள்ளே இந்த GST கவுன்சிலை வந்து ஏற்படுத்தணும். இதை ஏற்படுத்துவது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் இந்த GST குழுவை வந்து ஏற்படுத்துவார்.
ஸோ அடுத்து இந்த GST என்பது பார்த்திங்கன்னா ஒருமுனை வரி. இது வந்து வேட் அப்படிங்கிறது வந்து பலமுனை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்று ஒருமைப்படுத்தக்கூடிய வரி தான் வந்து நம்ம இந்த GST அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் கூட இந்த பாயிண்ட்டு. இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா கூற்றுக்காரங்களை வந்து அதிகமாகவே கேட்பாங்க. GST அப்படிங்கிறது ஒரு ஒருமுனை வரி. இதோட ஜிஎஸ்டியோட குறிக்கோள் அப்படின்னா ஒரே நாடு ஒரே அங்காடி ஒரே வரி அப்படிங்கிறது தான் GST. So இந்த GST பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக மூணு டைப்பாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் GST அப்படிங்கிறது, அடுத்து ஸ்டேட் GST அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சென்ட்ரல் GST, அடுத்து ஸ்டேட் GST, அடுத்து இன்டர்நேஷ்னல் GST அப்படிங்கிறது மொத்தம் மூணு டைப்பாக வந்து GST வந்து பிரிச்சிருந்துருக்காங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று மத்திய அரசுக்கு வந்து விதிக்கக்கூடிய வந்து வரி அப்படிங்கிறது, செகண்ட் பார்த்திங்க அப்படின்னா மாநிலத்துக்கு மட்டும், மூணாவது பார்த்திங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையே வந்து விதிக்கக்கூடிய வரிகளாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாடு ஒரே அங்காடி ஒரே வரி, இதான் அதோட குறிக்கோளாக இருக்குது. இந்த GST கவுன்சிலோட தலைவர் யாராக இருப்பார் அப்படின்னா மத்திய நிதி அமைச்சர். ஸோ இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.